Hello dear friends and dearest enemies. இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, நல்லவன் கெட்டவன். இப்போ நல்லவனாக இருக்கிறது அவ்வளோ கஷ்டம், கெட்டவனாக இருக்கிறது அவ்வளோ ஈஸி. இந்த சமூகத்தில் அதுக்கான பார்வை எப்படி இருக்குது, இதை பற்றின ஒரு கருத்துக்கள் வந்து பதிவிடலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ என்னடா, நீங்கள் உங்களுடைய ஆசைகளை துறந்து பிறருக்காக ஏதாவது செய்கிறீங்களா, இல்லை சமூகத்தில் ஏதாவது ஒரு பேர் கிடைச்சி போடும் என்று சொல்லி அதை நீங்கள் உங்களோட ஆசைகளை விடுறீங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து ஒரு பஸ்ஸில் போய் கொண்டிருக்கார். பஸ்ஸில் போய் கொண்டிருக்கல பக்கத்தில் அந்த கடைக்கு கொண்டு போகிற உணவு பண்டங்கள் இருக்குது. அந்த உணவு பண்டங்களை எடுத்து இவற்றை பக்கத்தில் இருக்க அந்த ஓனர் வந்து அங்கால போயிட்டார். ஓகே, அப்போ அவர் அங்கால போயிட்டார். இப்போ எடுத்திருந்தாருண்டா இவருக்கு வந்து ஒரு உணவு ஒன்று கிடைச்ச மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அவ அந்த கடை உரிமையாளருக்கு அது ஒரு நட்டமாக இருந்திருக்கும். ஸோ இதை அடிப்படையாக கொண்டு அவர் அந்த உணவை எடுத்திருந்தாருண்டா அவர் வந்து கெட்டவர். அதாவது ஒரு ஒழுக்க சீர்கேடு. அதாவது எப்படி சொல்ற, இப்ப இன்னொரு ஆளோட பொருளை அவற்றை பெர்மிஷன் அனுமதி இல்லாம எடுக்கிறாருண்டா இவருக்கு அந்த ஒரு அந்த கேட்டு பெறணுமென்ற ஒரு ஒழுக்கம் இருந்திருந்தாண்டா அவர் எடுத்திருக்க மாட்டார். அந்த ஒழுக்கம் இல்லாதபடியாக தான் அவர் எடுத்திருப்பார். ஸோ இதை மாதிரி இப்ப எங்க லைஃப்ல நிறைய இது இருக்கு. அதாவது விளங்குற மாதிரி சொல்லணுமெண்டா, இந்த லைஃப்ல எல்லாம் எங்களுக்கு முன்னால வைக்கப்பட்டிருக்கும். நாங்கள் அதை எடுக்கிறத பொறுத்து தான் நாங்கள் யாருன்றது எங்களுக்கு எங்களுக்கு தெரியும். அதோட எங்களோட பழகுறாக்களும் எங்களை அடையாளம் கண்டு கொள்வினோம். இப்ப ஆஹ் உங்களோட நண்பன்ட ஒரு காசு வந்து கீழே விழுந்து கிடக்கு. நண்பன் அதை பார்த்து பார்க்காம வீழ்த்தி போட்டான். ஆனா அதை நீங்க பார்த்துட்டீங்கள். அப்படி பார்த்துட்டு வந்து அவன்கிட்ட நீங்க சொல்லாம அப்படியே போய் இப்படி எடுத்துட்டு வந்தீங்கண்டா அதுல தொலைக்கப்படுறது உங்களுடைய நண்பனுடைய பணம். அவன் உங்களுடைய நண்பன், உங்களுடையது. ஆனா அதை நீங்கள் மைண்ட் பண்ணாம காசு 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 தான் முக்கியம் அப்படி அந்த இதுகளை இருந்தீங்கண்டா அதுல ஒன்றும் செய்யலாது. ஸோ இதை மாதிரி எங்களோட வாழ்க்கையில கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் நாங்கள் யாருன்றத உலகத்திற்கு காட்டணும்ன்ற ஒரு எண்ணத்துல இருக்குது. ஸோ நீங்க வந்து இப்படி இதை மாதிரி தான் எல்லா பிரச்சனைகளும். ஒரு கடையில போய் வந்து களவெடுக்கிறாங்களேண்டா அவங்களுக்கும் அந்த இது இல்லை. ஆனா அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குதோ அது மாதிரி தான் அவங்க கள்ளன் அந்த ஒரு பேர்ல இருக்கணும். யாரையும் இது குறிப்பிடுறதுல பொதுவான ஒரு இது.
அது மாதிரி இப்ப ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால தன்னை எதிர்க்கிற ஆட்களை கொலை செய்யறான். அப்ப அவன் ஒரு கொலைகாரன் அந்த ஒரு இதுக்கு போறான். இதை மாதிரி தான் இந்த சமூகத்துல நிறைய பேர் நிறைய இதுல அப்படி அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையால மாட்டிக்கொண்டிருக்கிறோம். ஸோ இப்ப அந்த சமூகத்தால நல்லவன் என்று சொல்லப்படுறவன் எப்படி என்றா, இப்ப அந்த முதலாவது சொன்ன சம்பவம் மாதிரி அந்த பஸ்ஸுல பக்கத்துல இருக்க சாப்பாடு சாமானியும் அந்த கடையில கொடுத்து காசு கொடுத்து வாங்குவானே ஒழிய அங்க அவர்கிட்ட கேட்காம கொள்ளாம அதை எடுக்க மாட்டான். அதை எடுத்து அவனுடைய பேரை ஏன் கெடுத்து கொள்ளணும்னு யோசிப்பான். இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்டா அந்த எடுத்து சாப்பிட்டவன் வந்து அவனுக்கு அதுல ஒரு திருப்தி கிடைக்கும், அப்ப ஆனா நான் காசு கொடுக்காம சாப்பிட்டேன். ஆனா அந்த நல்லவனாக இருக்கிற அந்த காசு கொடுத்துதான் வாங்கி சாப்பிட்டேன். இப்ப அவர் வேணும் இல்ல தரையில இது கடையில கொண்டு போகணுமென்றாலும் அவன் ஒன்றும் செய்யல, அதை விட்டுட்டு தான் இருக்கணும். ஸோ இதுல வந்து அவனுக்கு ஒரு சிற்றின்பம் மட்டும் இல்லாம போகுது. ஆனா அந்த சிற்றின்ப இன்பங்களை இழந்து இழந்து அவன் ஒரு நாள் ஒரு பெரிய இன்பம் ஒன்று அடைவான். அது யாராலையும் கண்டுபிடிக்க. இப்ப வந்து அந்த பேக்கெட்ல ஏதாவது அந்த உணவு பண்டங்கள் இருந்ததெல்லாம் அந்த வியாபாரி எண்ணி வச்சுட்டு கொண்டு வந்திருந்து அவர் பக்கத்துல இருக்கே செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்றை காணையிலன்னு முதலாவது டவுட் யாரில் வரும், பக்கத்துல அதை எடுத்து சாப்பிட்டாரு தான் முதலாவது வரும். ஸோ அந்த சின்ன சின்ன வேலைகள், அதாவது நாங்கள் எங்களோட சிறிய சிறிய எண்ணங்களுக்காக நாங்கள் செய்கிற வேலைகள் ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ எல்லாரும் நல்லவனா இருக்கணும்னு தான் யோசிக்கிறது. சில சில சந்தர்ப்பங்கள் எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு கெட்ட இதொண்டு நாங்கள் அதை செய்யணும் என்று எங்களை எத்தனிக்கும் நாங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு இருந்தோம்னா தான் நாங்கள் நல்லவனா இருக்கையிலும், இல்லையாண்டா எல்லாரும் கெட்டவங்களாக மாறிடும். ஸோ இந்தியன் கருத்து என்னன்னா, நீங்க நல்லவனா இருக்கணும்னா உங்களுடைய ஆசைகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பழகுங்க. அந்த ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணி அது எந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கணும், அதாவது உங்களோட கோப்பையில கொண்டு கொண்டு வந்தா நீங்க சாப்பிடலாம். அடுத்தவன் கோப்பையில இருந்த பிடுங்கி சாப்பிட்டீங்கன்னா அது வந்து அடுத்தவனுடைய உரிமை வந்து பறிக்கப்படுது. அந்த கடை முதலாளின்ற உரிமைகள் தான் நீங்க பறிக்கப்படுது. ஓகேயா? ஸோ இதை புரிஞ்சு கொள்ளுங்க. அவ்வளோதான் லைஃப். நீங்கள் யாருன்றதை செலக்ட் பண்றது நீங்க தான், வேற ஒருத்தரும் இல்லை, கடவுளும் இல்லை. கடவுள் வந்து கடவுள் ஒரு ப்ரோக்ராமர், ஒரு கேம் வந்து ப்ரோக்ராம் பண்ணி வச்சுக்கிறார், ஆன்லைன் கேம் உண்டு. ஸோ அதில் நாங்கள் என்னென்ன மூவ் செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் எங்களுடைய ரிசல்ட் வந்து இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் கடவுள் மேலே பழி போடாமல் உங்களை நீங்கள் மாற்றுங்க, லைஃப் தானாக சேஞ்ச் ஆகும். So thank you so much.